இதிலே ஒரு சங்கம் வேண்டும், தொழிலாளர்களை அணிதிரட்ட வேண்டும், அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இதர ஊழியர்களுக்கு இருப்பதைப் போல அது கூட அல்ல, சட்டத்தில் இருப்பவை. இப்ப நான் வேற ஒன்றும் கேட்கல, சட்டத்தில் இருப்பவற்றை கேட்கிறோம். மீறப்படுகிற காரணத்தினாலே நீதிமன்றத்திற்கு போகிறோம். நீதிமன்றத்திலே பல தீர்ப்புகளை பெற்று வருகிறோம். அந்த தீர்ப்புகள் அனைத்தும் மீறப்படுகின்றன அல்லது மேல்முறையீட்டுக்கு சென்று காலதாமதத்தை செய்து கொண்டிருக்கிறார். இப்படி எந்த வழிமுறைகளும், அரசு சொல்லுகிற வழிமுறைகள், பேச்சுவார்த்தை இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது, சமரச பேச்சுவார்த்தை இருக்கிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் அல்லவா? இது அனைத்தும் தொழிலாளிகளுக்கு நிச்சயமாக உறுதியாக அவர்கள் கோரிக்கையை பெற்று தந்தது அவர்கள் கட்டுப்பாடாக நடத்துகிற வேலை நிறுத்தம் மட்டும்தானே தவிர வேற எந்த வழிமுறையும் தொழிலாளிகளுக்கு பெற்று தந்ததில்லை. பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். வேலை நிறுத்தம் என்பது நம்முடைய விருப்பமும் அல்ல, ஆசையும் அல்ல, அது ஒன்று சுலபமும் அல்ல. ஆனால் அதுதான் வழி என்றால் என்ன செய்வது? அவ்வப்போது வருடத்திற்கு ஒரு முறை அல்லது ஏதேனும் போராட்டம் நடக்கிற போது ஒரு ஐநூறு, ஒரு ஐநூறு, ஐநூறு, ஐநூறு. ஒரு முறை கலைஞர் சொன்னார், இதுவரை நாங்கள் ஒன்பது முறை இவர்களுக்கு ஊதிய உயர்வு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னார். சட்டத்துல பார்த்தா எட்டாயிரத்தி ஐநூறு தான். ஏயா ஒன்பது முறை ஊதிய உயர்வு கொடுத்து எட்டாயிரத்தி ஐநூறு ஒன்பதாயிரத்தை தாண்டலன்னா என்ன நியாயம்னு நான் கேட்டேன். சட்டமன்றத்திலே நான் பேசணும்னு வச்சுக்கேன் நரசிங்கூர்ல இருக்கிற போது. டாஸ்மாக் தொடங்கிய சில ஆண்டுகளில் இதிலே ஒரு சங்கம் வேண்டும், தொழிலாளர்களை அணிதிரட்ட வேண்டும், அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இதர ஊழியர்களுக்கு இருப்பதைப் போல அது கூட அல்ல, சட்டத்தில் இருப்பவை. இப்ப நான் வேற ஒன்றும் கேட்கல, சட்டத்தில் இருப்பவற்றை கேட்கிறோம். பணி நிரந்தரம் சட்டத்தில் இருக்கிறது, விடுமுறை சட்டத்தில் இருக்கிறது, வார விடுமுறை சட்டத்தில் இருக்கிறது, எல்லாமே சட்டத்தில் இருக்கிறது. இங்கே மீறப்படுவதும் விதிக்கப்படுவதும் சட்டங்கள். மீறப்படுகிற காரணத்தினாலே நீதிமன்றத்திற்கு போகிறோம். நீதிமன்றத்திலே பல தீர்ப்புகளை பெற்று வருகிறோம். அந்த தீர்ப்புகள் அனைத்தும் மீறப்படுகின்றன அல்லது மேல்முறையீட்டுக்கு சென்று காலதாமதத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
நம்முடைய தொழிலாளர்கள் நிலை என்பதே இப்படி எந்த வழிமுறைகளும், அரசு சொல்லுகிற வழிமுறைகள், பேச்சுவார்த்தை இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது, சமரச பேச்சுவார்த்தை இருக்கிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் அல்லவா? இது அனைத்தும் தொழிலாளிகளுக்கு உதவுவதாக இல்லை. தொழிலாளிகளுக்கு நிச்சயமாக உறுதியாக அவர்கள் கோரிக்கையை பெற்றுத் தந்தது அவர்கள் கட்டுப்பாடாக நடத்துகிற வேலை நிறுத்தம் மட்டும்தானே தவிர வேற எந்த வழிமுறையும் தொழிலாளிகளுக்கு பெற்றுத் தந்தது இல்லை. பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், வேலை நிறுத்தம் என்பது நம்முடைய விருப்பமும் அல்ல, ஆசையும் அல்ல, அது ஒன்று சுலபமும் அல்ல. ஆனால் அதுதான் வழி என்றால் என்ன செய்வது? அதற்கு முன்பு வேலை நிறுத்தத்திற்கு கீழே என்னென்ன முடியுமோ அந்த முயற்சியை நாம் எடுக்கிறோம். என்னென்ன முடியுமோ அந்த அழுத்தங்களை தருவதற்கு, அரசாங்கத்திற்கு தருவதற்கு நாம் நம்முடைய எல்லா வழிமுறைகளையும் பின்பற்றுகிறோம். அது மதிக்கப்பட்டால் தொழிலாளர்கள் சரி, இந்த பிரச்சனையில் இந்த அளவுக்கு இப்போது நாம் அடைந்திருக்கிறோம் என்று பல போராட்டங்களிலே நாம் முடிவுக்கு வருகிறோம். நினைத்ததையெல்லாம் சாதித்துத்தான் போராட்டம் முடிந்தது என்பதெல்லாம் இல்லை. பத்து கேட்கிறோம், எட்டு கிடைக்கிறது, ஏழு கிடைக்கிறது, சரி இன்று இது முன்னேற்றம் என்கிற முறையில் அந்த போராட்டத்தை முடித்து அடுத்து மூச்சு வாங்கி கொண்டு நம்மை புனரமைத்துக் கொண்டு அடுத்த போராட்டத்திற்கு ஆயத்தமாவது என்பது போராட்டத்தின் வழிமுறை. சாகும் வரை போராட்டம், சாகும் வரை உண்ணாவிரதம், சாகிறதுக்காக நாம் இருக்கிறோம், இது கிடையாது. ஆகவே இந்த போராட்டத்தில் இப்போது நாம் நடத்துகிற இந்த விஷயங்கள் அனைத்துமே அரசாங்கத்தினுடைய செவியில் விழவில்லை. அவ்வப்போது வருடத்திற்கு ஒரு முறை அல்லது ஏதேனும் போராட்டம் நடக்கிற போது ஒரு ஐநூறு, ஒரு ஐநூறு, ஐநூறு ஐநூறு. ஒரு முறை கலைஞர் சொன்னார், இதுவரை நாங்கள் ஒன்பது முறை இவர்களுக்கு ஊதிய உயர்வு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னார். மொத்தத்தில் பார்த்தா எட்டாயிரத்தி ஐநூறு தாண்டல. ஏயா ஒன்பது முறை ஊதிய உயர்வு கொடுத்து எட்டாயிரத்தி ஐநூறு ஒன்பதாயிரத்தை தாண்டலன்னா என்ன நியாயம்னு நான் கேட்ட சட்டமன்றத்திலே நான் பேசணும்னு வச்சிருக்கேன். அதிமுக இருக்கிற போது, விஸ்வநாதன் இருக்கிற போது நாம் பல விஷயங்களை சொன்னோம். அன்றைக்கு இருந்த பிரச்சனை, சில்லறை கொடுக்கவில்லை, அதிகம் வாங்குகிறார்கள், அதை பண்ணுகிறார், இதை பண்ணுகிறார்கள், நம்முடைய தோழர்கள் தற்காலிக வேலை நீக்கம் செய்யப்பட்டது, அதிகம் நடந்து கொண்டிருந்த காலம். அதையெல்லாம் நாம் பேசுகிற போது என்னன்னா, எந்த ஒரு முன்னோக்கிய சிந்தனையும் அவர்களுக்கு கிடையாது. அன்னைக்கு நாம சொன்னோம், நீங்க வந்து குடிப்பழக்கத்தை நிறுத்த வேண்டும் என்று பிரச்சாரத்திற்கு பணம் எடுக்கிறீர்கள், ஆனால் செய்வதில்லை இதெல்லாம் நிறைய சட்டமன்றத்திலே விவாதம் எல்லாம் வந்தது. அப்போ நான் தலையிட்டு ஒண்ணு கேட்டேன், சரிங்க நீங்க வந்து இந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க, பார், இந்த பாரு அப்படிங்கிறதுல நீங்க எடுத்துருங்க, அவங்க எங்க போய் குடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு. அது எப்படி இருக்க முடியும்? பார்ல போயிட்டு என்ன ஆகுது எனக்கு தெரியும், அதான் சொல்லுவாருன்னு எனக்கு தெரியும். சும்மா நான் ஒரு இப்ப நீங்க வந்து மாறி மாறி இப்போது அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம சொன்னோம், வேலை நேரம் என்பது என்னங்க, வேலை ரெண்டு ஷிஃப்ட் போடு, ரெண்டு ஷிஃப்ட் போடியா, பதினாறு மணி நேரம் கூட வித்துக்கோ, ரெண்டு ஷிஃப்ட் போடு. எதுக்கு எட்டு மணி நேரத்துக்கு மேல நீ வேலை வாங்குற? இது எட்டு மணி நேர வேலை என்பது இப்ப இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வந்திருக்கிற மத்தியில் இருக்கிற அரசு எட்டு மணி நேரம் தேவையில்லைன்னு ஒரு சட்டத்தையே நைசா கொண்டு வந்துட்டான். நாம கேட்டுட்டு இருக்கிறோம் எட்டு மணி நேரம்னு. உலகத்துல நூத்துக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் உயிர் கொடுத்து மன்றாடி ரத்தம் சிந்தி போராடி எட்டு மணி நேரம் என்ற நியாயத்தை உண்டாக்கினார்கள். இன்றைக்கு அதை சர்வசாதாரணமாக அகற்ற வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் ஒரு சட்ட தொகுப்பை இப்போது நிறைவேற்றி இருக்கிறது. இங்க எட்டு மணி நேரம் என்கிற அந்த உயரிய சட்டம், உலகத்து சட்டம், உலகத்து மக்கள் போராடி உருவாக்கிய சட்டம், அந்த சட்டத்தை நான் அமுல்படுத்த மாட்டேன் என்று சொல்லுகிறார். இப்ப போராடி போராடி அது இப்போ பத்து மணி நேரத்துக்கு மேல திறந்தா போதும், பன்னெண்டு மணிக்கு பிறகு திறந்தா போதும், அதுக்கு பிறகு திறந்தா போதும், இதுக்கு எதுக்கே இந்த சில்லற வேலை பாக்குறீங்க, எதுக்கு இந்த பீஸ் மீல் வேலை பாக்குறீங்க? அப்ப இதை எல்லாத்தையுமே நாம் தொடர்ந்து கேட்கிறோம். நீதி சட்டமன்றத்திற்குள் கேட்கிறோம், நீதிமன்றத்தில் எழுப்புகிறோம், எல்லாவற்றிலும் கேட்கிறோம். கடை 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 நிறுவனங்கள் சட்டத்தில் மட்டுமல்ல, குறைந்தபட்ச கூலி சட்டத்திலும் வார விடுமுறை இருக்கிறது. வார விடுமுறை என்பது இந்த சட்டங்களில் இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு விஷயம். இயேசுநாதரே ஆறு நாள் உலகத்தை படைத்த பிறகு ஏழாவது நாள் ரெஸ்ட் எடுத்துட்டார், ஓஞ்சிட்டார். யாரு? இயேசுநாதர். இயேசுநாதர் கதையே இதுன்னா, கடவுள் கதையே இதுன்னா, இவன் கதை என்ன, இவங்க கதை என்ன? எந்த நியாயத்திற்கும் கட்டுப்பட முடியாது என்று சொல்லுகிற ஒரு நிறுவனத்தை, எந்த நியாயமும் இல்லாத போராட்டத்தை கூட நாம் நடத்தித்தான் தீர வேண்டும் என்ற கட்டாயம் இப்போது நம்முடைய தலையிலே திணிக்கப்படும். நியாயமான நாம நியாயம் மீறி நடக்கக்கூடாது என்று நினைக்கிறோம். ஆனா இந்த நியாயம் அநியாயம் எல்லாம் எங்களுக்கு தானா? சட்டம் ஒழுங்கெல்லாம் எங்களுக்கு தானா? நீதியை பின்பற்ற வேண்டும் என்பதெல்லாம் எங்களுக்கு தானா? நீதியை தலைவனுக்கு என்பதெல்லாம் எங்களுக்கு தானா? என்னென்னங்க வேலை செய்யற கடையில இருக்க வேண்டிய வசதிகள், இருக்க வேண்டிய சில சாதாரண விஷயங்கள் அது கூட இல்லை. அதுல இருந்து காலி பாட்டில் வரைக்கும் உங்க தீர்மானத்தை படிச்சு பார்த்தா அது பார்த்தா ஒரு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு தீர்மானம் இருக்கு. என்ன அரசு நீங்க எழுதி வச்சிருக்கீங்களே, உங்க தேர்தல் அறிக்கை எழுதி வச்சிருக்கீங்களே, இப்ப தேர்தல் அறிக்கை தயாராகிட்டு இருக்கு. கனிமொழி தலைமையில ஆளுகிற கட்சி தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறது. அந்த தேர்தல் அறிக்கையில ஏற்கனவே நீங்கள் கொடுத்திருக்கிற அனைத்தையும் எழுதணுங்கிறது மட்டுமல்ல, அவைகளை நிறைவேற்றுவோம் என்று மீண்டும் நீங்கள் வலியுறுத்தி சொல்ல வேண்டும் என்று இப்போது நம்ம சொல்லியிருக்கோம். அதை எழுதுங்க, பழையபடி எழுதுங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, பத்தாண்டுகள் பணியாற்றி இருக்கிற ஒருவர், கான்ட்ராக்ட்ல பணியாற்றி இருக்கிறவர் வைக்கலாம், அவரையே நாங்கள் நிரந்தரப்படுத்துவோம் என்று கடந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கு. இப்ப நீங்க இருபத்தி மூணு வருஷம் வேலை பார்த்துட்டீங்க. இப்போ மீண்டும் அந்த அறிக்கையில் அது இடம் பெறுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. எதுக்குடா அதை எழுதி வச்சது முன்பு? ஒருவேளை அறிக்கை குழுவிடம் பார்த்து எழுதுங்க, கசாமுசான்னு எழுதாதீங்கன்னு சொல்லுவாங்களா எனக்கு தெரியல. நீங்க எழுதினாலும் எழுதாட்டி போனாலும் தொழிலாளர்கள் அவர்கள் தலையெழுத்தை அவர்கள் எழுதி கொள்வார்கள் என்பதுதான் மார்க்ஸ் போன்றவர்கள் சொன்னது. நம்ம தலையெழுத்தை நாம தான் எழுதிக்கணும்.
எவனும் எழுத மாட்டான். யாருடைய பாசமும் கருணையும் யாருடைய இதுவும் வந்து நமக்கு ஒன்றும் உதவி பண்றது கிடையாது. நாங்க பாக்குற வரிசையா அது இப்ப பாருங்க, உள்ளாட்சியில வேலை வேலை பார்க்கிற தூய்மை பணியாளர்கள், அது அவங்களுக்கு இருக்கிற ஜியோ, அவங்களுக்கு குறைந்தபட்ச கூலி சட்டமே போட்டாச்சு, குறைந்தபட்ச கூலி ஜியோ, அதை அமுல்படுத்தலை. அதை அமுல்படுத்துங்கன்னு சொல்லி ராஜரத்ன ஸ்டேடியத்துல வந்தவங்களை பூரா கைது பண்ணி கொண்டாந்து இப்ப வச்சிருக்காங்க. அவங்க உள்ள இருக்காங்க, இப்போ கைது பண்ணி வச்சிருக்காங்க. எத்தனை போராட்டங்கள், தினந்தோறும் போராட்டங்கள் நடக்கிறது. இந்த போராட்டங்கள் அனைத்தையும் நீங்க எண்ணி பாருங்கள், வரிசை கணக்கு பாருங்க. டாஸ்மாக், அங்கன்வாடி, உள்ளாட்சி ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள், மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள், பார்த்தா இது எல்லாம் அரசு சம்பந்தப்பட்டதாக இருக்கு. அரசு ஒரு முதலாளியாக இருந்து நடத்துகிற இந்த நிறுவனங்கள் அனைத்திலும் இன்றைக்கு கொதிப்பும் கொந்தளிப்பும் கோபமும் போராட்டமும் நடக்கிற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். அரசு இதைத்தான் எண்ணி பார்க்க வேண்டும், முதலமைச்சர் இதை எண்ணி பார்க்க வேண்டும். நீங்க நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், அதை கொடுத்துட்டோம், இதை கொடுத்துட்டோம் என்று மட்டும் நீங்கள் பார்ப்பது என்பது உன்னுடைய உங்களுக்கு கீழ் இருக்கிற ஊழியர்களுக்கு நீங்கள் நியாயம் வழங்காவிட்டால் யாருக்கு நீங்கள் நியாயம் வழங்குவீர்கள்? ஓட்டுகளை, வாக்குகளை உங்களுடைய செயல் நீங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை நடைமுறைப்படுத்துவதை காட்டுகிற சரியான அக்கறையில் நீங்க வெளிப்படுத்துங்கள். லஞ்சம் கொடுக்கிற மாதிரி கொஞ்சம் கொடுக்கறது கொடுக்கறது ஓட்டு போடுங்கிறது, மற்றது பண்ணுங்கிறது, இவர் ரெண்டாயிரம் இருக்கிறது, அந்த பக்கம் இருக்கிறவர் நான் ரெண்டாயிரத்துக்கு மேலேயே தருவன்றது. இப்ப பார்த்தா ஏழை விட்டுட்டு இருக்காங்க நம்ம ஓட்டை. இவர் ஆயிரம் பாரு, இல்ல ஆயிரத்தி ஐநூறு பாரு, அவர் ரெண்டாயிரம் பாரு. இப்ப ஒரு தரம் ரெண்டு தரம் நம்ம தான் சொல்லணும். எப்போ? ஏப்ரல் மாசம் நாங்க சொல்றோம், ஒரு தரம் ரெண்டு தரம் நாங்க சொல்றோம்யா. இப்படி இந்த இந்த ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்க்கை என்பது, நாம ஒண்ணு பிச்சைக்காரங்க கிடையாது, மக்கள் ஒண்ணு பிச்சைக்காரங்க கிடையாது. இப்ப நீங்க ஐயாயிரம் கொடுக்குறீங்க, ரெண்டாயிரம் கொடுக்குறீங்க, அல்லது காலையில சிற்றுண்டி போடுறீங்க, அல்லது இருபது கிலோ அரிசி கொடுக்குறீங்கன்னா ரைட், இதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஆனா அதுக்கு பின்னாடி இன்னொன்னு இருக்கு. ஏன் காலையில குழந்தைகளுக்கு இலவச சிற்றுண்டி போட வேண்டி இருக்கிறது? பெரும்பான்மை குழந்தைகள் பெரும்பான்மை குடும்ப குடும்பங்களில் சிற்றுண்டி சாப்பிட்டு விட்டு வருகிற நிலை இருந்தால் இந்த நிலை ஏற்பட்டுருமா? கடுமையான வறுமை இருக்கிறது, பசி இருக்கிறது. பெற்ற குழந்தைக்கு, பேணி வளர்த்துகிற குழந்தைக்கு, பள்ளிக்கு செல்லுகிற குழந்தைக்கு காலையிலே வயிறார உணவளிக்க முடியவில்லை என்கிற வறிய நிலையில் மக்கள் இருக்கிறார்கள் என்பதுதானே இந்த திட்டத்தின் அடுத்த பக்கம். ஒவ்வொரு திட்டத்திற்கும் இன்னொரு பக்கம் இருக்கிறது. அது என்ன பக்கம்? இப்போ உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கிறது. நீங்க ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் கொடுத்துட்டு தினந்தோறும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் ஓய்வு எடுக்கிற நேரத்துல அல்லது எல்லாரும் இது பண்ற நேரத்துல உங்க கடையில பார்த்தா ஒரே சரி நாளைக்கு லீவு, வள்ளலார் பிறந்துட்டாரு லீவு, ரைட்டு, முத நாளே விற்கிது. நீ நீ இப்ப எதாவது கேட்டியா? நீ வந்து இல்லைங்க நேற்று விட்டது இவ்வளவுதான் சரக்கு, அதுக்கு மேல இருக்காது, இது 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 ஸ்டாக் தீர்ந்து விட்டது, ஸ்டாக் அவுட் அப்படின்னு போடு, ஸ்டாக்கே தீராது. சினிமா கடையில கூட அவசூல் போடுறான், அங்க அவசூல் போடுறான், இங்க அவசூல் போடுறான், இவனுக்கு ஸ்டாக்கே தீராது. வர்றவங்களாம் வாங்கடா, வந்து விழுங்கடா, சாவுங்கடா அப்படின்னு சொல்றீங்களே நீங்க. நாங்களும் வித்துட்டு தான் இருக்கிறோம். பாவ புண்ணியம்னு ஒண்ணு இல்லைங்க. அதனால நம்மளாம் நல்லா இருக்கிறோம். அது இல்ல. நாம என்ன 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 வேலை, இவ்வளவு வேலை, இந்த வேலையை நாங்க செய்யறோம். அவர் தோழர் சொன்ன மாதிரி பெண் கொடுக்கிற விஷயத்துல, மற்ற விஷயத்துல, இந்த விஷயத்துல, எல்லா விஷயத்திலும் இருக்கிறது. அதை விடுங்க. தொழில் தொழில ஒண்ணும் பெரிய கஷ்டம் இல்லை. நாம என்ன தப்பு பண்றோம்? தொழில் செய்யறோம். அவன் பால் விற்கிறான், நாம பாட்டில் விற்கிறோம். என்ன ஆனா விஷயம் என்ன தெரியுமா? பால் விற்கிறவனுக்கும் பாட்டில் விற்கிறவனுக்கும் சம்பளத்துல பெரிய வித்தியாசம் இருக்கு. அவனும் பாட்டில போய் இப்படி கொடுக்குறான், இப்ப இதை இப்ப பால் பாக்கெட்டை கொடுத்து, நீங்களும் பாட்டில கொடுத்து இப்படி கொடுக்குறீங்க, அவ்வளவுதானே. ஆனா சம்பளத்துல பார்த்தா பெரிய வித்தியாசம். அது என்ன? அது பால் ஊத்துற வேலையாது? யாருக்கு பால் ஊத்துறீங்க? அரசுக்கு எல்லாம் சேர்ந்து பால் ஊத்தி இருப்பாரு. நீங்க வந்து நியாயமாக அரசு நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க ஒன்றும் அள்ளிலாம் ஒன்றும் தர வேண்டாம். சட்டத்தில் இருக்கிறத நீங்க அமுல்படுத்துங்க. இதுக்கு ஸ்டாலின் என்ன பதில் சொல்லுவாரு? எடப்பாடி என்ன பதில் சொல்லுவாரு? ஏற்கனவே ஆட்சி நடத்துறவர் தானே அவரு. எடப்பாடி என்ன பதில் சொல்லுவாரு? இருபத்தி மூணு வருஷமா எல்லா முதலமைச்சர்களையும் பார்த்து விட்டோம், எல்லா ஆட்சியையும் பார்த்து விட்டோம், எல்லா வாக்குறுதியையும் கேட்டு விட்டோம். ஆனா நடக்கலையேங்க. ஏன் நடக்கல? ஆகவே நபர் முக்கியம் அல்ல, இதுல இந்த கட்சி அந்த கட்சி என்பது முக்கியம் அல்ல. உழைப்பாளி என்றால், தொழிலாளி என்றால் எப்படி பார்ப்பது என்கிற கொள்கை, பார்க்க வேண்டிய அந்த நிலை, அதை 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 பத்தின அதுதான் அந்த கொள்கை தான் பிரச்சனை. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. ஐயாயிரம் கோடி ரூபாய் திடீர்னு எடுத்து உங்களால கொடுக்க முடியுது. யாரும் எதிர்பார்க்கல. விடிகாலம் நான் அஞ்சரை மணிலிருந்து பத்தரை மணிக்குள்ள ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல விழுங்குன்னு யாரும் எதிர்பார்க்கல. யாரும் எதிர்பார்க்கல. காலையில எந்திரிச்சோன்னா அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன ஐயாயிரம், என்ன என்ன சமாச்சாரம் இது அப்படின்னு சொல்லி அழப்பா பெண்கள்லாம் அலறாங்க. யார்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, அது ஏன் அந்த பத்தரை மணிக்குள்ள அவ்வளவு போனா அவ்வளவு சீக்கிரம் வந்துன்னு சொன்னா, அது வந்து அன்னைக்கு விஷ்ணு பந்தி நல்ல நேரம் என்கிற ஒரு இது இருக்காமா.
பிரம்ம முகூர்த்தம், அதுல போட்டா ஜெயிச்சிருவோமாமா. அதனாலதான் அவ்வளவு வேகமா பத்தரை கிலோ வந்து விழுந்தது. அதெல்லாம் எதுக்கு நீங்க பண்ணணும்? தொழிலாளி செய்ய வேண்டிய செஞ்சுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க போயிட்டே இருப்பீங்க மேல, சிரமமே போட வேண்டாம். ஆகவே நீங்க வந்து தொழிலாளர்களுக்கு, சாதாரண மக்களுக்கு வந்து கடுமையாக இன்றைக்கு இந்த சிரமங்களில் இருக்கிற மக்களுக்கு இந்த கோரிக்கையில எதுக்கு தப்பு அதை நீங்க சொல்லுங்க. நாங்க விட்டுறோம், தங்கச்சியை கழிச்சு சொல்றாங்க. எது இந்த கோரிக்கை எது தப்புன்னு சொல்லுங்க. இப்போ இப்படியெல்லாம் கோரிக்கை வைக்கிற அளவுக்கு, அதாவது ஃபேன் வேண்டும், ஒண்ணுக்கு போறதுக்கு இடம் வேண்டும், எங்களுக்கு ஒரு இது வேண்டும், அப்புறம் அந்த அந்த காலி பாட்டில் காலி பாட்டில் நாயா இருக்கணும், இப்போ ஏற்கனவே இருக்கிற மாதிரி இருந்துட்டு போட்டுமே, அல்லது பார்க்காரன் காலி பாட்டில் சில பாருக்காரன் காலி பாட்டில் கலெக்ட் பண்றான், அவனே கலெக்ட் பண்ணிட்டுமே, எங்களே பண்ண சொல்றேன். ஏற்கனவே கடுமையான வேலை, முழு பாட்டில தூக்கி கொடுக்கறதே முடியல, இந்த காலி பாட்டில வேற பொறுத்து சொன்னா என்னடா அர்த்தம்? இப்படி எல்லாம் கேட்கிற அளவுக்கு கோரிக்கை இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த கோரிக்கை நீங்க நீங்க வந்து இன்னொரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்சு நீங்க போட்டிருக்கிற தீர்மானத்தை அன்னைக்கு ஆராய்ச்சி மாணவன் ஒருத்தர் இடத்த படிச்சான்னா, இப்படியெல்லாம் கோரிக்கை வைத்தார்களா, இப்படியெல்லாம் வைக்க வேண்டிய ஒரு துரதிருஷ்டம் இந்த தமிழகத்தில் இருந்ததா அப்படின்னு எழுதுவாங்க. நீ நீ வேணா பாருங்க, நாம இன்னைக்கு ஆராய்ச்சி மாணவன் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் தொழிலாளர்கள் இப்படி கஷ்டப்பட்டாரு எழுதுனா நம்ம அதை படிச்சு பார்த்துட்டு இப்படியெல்லாம் நடந்தா நம்ம பாக்குறோம்ல, இதே மாதிரி வரும். டாஸ்மாக் தொழிலாளி அன்றைய ஆராய்ச்சி மாணவர் எழுதுவான். இப்படியெல்லாம் ஒரு ஜாதி இருந்ததாங்க, இப்படி ஒரு இனம் இருந்ததா, டாஸ்மாக்னு ஒரு இனம், அதுல வேலை பார்க்கிற இனம் என்று நினைக்கிற அளவுக்கு நீங்கள் இன்றைக்கு அநீதி அழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இங்க தொழிற்சங்கம் வர்ற போது சென்னை நகரத்துல அதை பத்தின ஒரு புஸ்தகம் இருக்கு, சென்னை நகர தொழிற்சங்கம் என்ற ஒரு புஸ்தகம் இருக்கு, வீரராகவன் எழுதுற புத்தகம். அதை நீங்க படிங்க. அன்னைக்கு எழுப்பப்பட்ட அதே மாதிரியான கோரிக்கைகள் இன்னைக்கு நீங்க எழுப்ப வேண்டியிருக்கிறது. நூறு நூத்தி ஐம்பது வருஷம் கழிச்சு அதே மாதிரி கோரிக்கை. ஆகவே அரசு வந்து இதுல வெட்கப்படணும். நீங்க எங்களை கூப்பிட்டு சொல்லுங்க, தொழிலாளி கூப்பிட்டு சொல்லுங்கப்பா, இப்படி இருக்கு, நீங்க இவ்வளவு கேக்குறீங்க, நான் இவ்வளவு தர்றேன், நாளை மறுநாள், அதுக்கு அடுத்த நாள், அடுத்த வாரம், அடுத்த மாசம், அடுத்த வருஷம் மிச்சத்தை நான் தரேன் சொல்லுங்க. உனக்கு அது வாய் வர மாட்டேங்குது, நாக்கே வர மாட்டேங்குது உனக்கு. இத்தனை நாளா உட்காந்துருக்காங்கல்ல, மந்திரி கூப்பிட வேண்டாமா? மந்திரிக்கு வேற என்ன வேலை? வேற என்னங்க வேலை? உங்களுக்கு வேற எங்க கடை நடத்துறீங்களா? கடை நடத்துறோம், நாங்க வந்து உட்காந்துருக்கோம். உங்களுக்கு வேற என்னங்க வேலை அமைச்சருக்கு? கூப்பிடுங்க, எதுக்கே உட்காந்துருக்கீங்க, ஏன் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, வாங்க, என்ன வேணும் ஏது வேணும், இதான் முடியும் இதான் முடியும் சொல்லுங்க.
முப்பது கோரிக்கை வச்சிருக்காங்க. நீங்க முப்பது இன்னைக்கே முடிச்சிருங்கிற பேராசை எங்களுக்கு இல்லைங்க. எந்த கவர்மெண்ட் அது நடக்காது. ஆனா சாதாரணமா செய்ய வேண்டிய வேலை. இப்ப ஐம்பத்தி எட்டு அறுபதுன்னா அது ஒரு கோரிக்கை. ஐம்பத்தி எட்டு அறுபதாக்கு அரசு ஊழியருக்கு அறுபது ஆக்குற இல்ல, இவங்களுக்கு ஏன் ஆகக்கூடாது? அரசு ஊழியருக்கு ஏன் ஆக்கணும் தெரியுமா? ஐம்பத்தி எட்டுல ரிட்டையர் ஆனா அவனுக்கு உடனே பென்ஷன் கொடுக்கணும். அவன் ரெண்டு வருஷம் ஒத்தி போடுறதுக்கு எதை பென்ஷனை. இப்ப இன்னும் யோசிக்கிறாங்க, அறுபத்தி ரெண்டு ஆக்கலாமான்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் என்ன, டேய் சாகிற வரைக்கும் இங்கே இருந்து போறான், எதுக்கு உனக்கு அப்புறம் நீ ரிட்டையர் ஆகணும் உனக்கு பென்ஷன் கொடுத்துட்டு இந்த வம்புலா எதுக்கு? நமக்கு ஏன் கொடுக்கலன்னா நமக்கு பென்ஷன் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அதனால ஏன் இஎஸ்ஐ எல்லாம் ஒரு கோரிக்கையா? இப்படி வரிசையா திருச்சி நகர கொடுக்குற அந்த கோரிக்கை இப்ப நான் நான் இருக்கிற போது இருந்த கோரிக்கையோட பல கோரிக்கை புதுசா சேர்த்து போச்சு. காலி போட்டெல்லாம் இப்ப வந்தது. சுத்த காலித்தனமா இருக்குது. அதனால இது இதையெல்லாம் தீர்க்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. அனைத்து சங்கங்களும் இணைந்திருப்பது என்பதுதான் உங்களுடைய வலிமையின் வலிமையின் அடிப்படை. ஒன்னா நில்லுங்க, ஒன்னா நின்று நாம உறுதியாக இதை நாம் கேட்கும் போது, அதாவதுங்க எந்த முதலாளி வேலை நிறுத்த வேலை நிறுத்தம் நடக்கும்போது எந்த முதலாளி உடனே நான் பேச்சுவார்த்தைக்கு வரேன்னு சொல்லுவான் தெரியுமா? வேலை நிறுத்தம் நடந்ததுன்னா நமக்கு ஒரே நாள்ல, ரெண்டு நாள்ல, அஞ்சு நாள்ல, பத்து நாள்ல லாபம் இல்லாம போயிடும், நம்ம நம்ம இது சிக்கலாயிடும் அப்படின்னு நினைக்கிற கட்டாயத்தில் இருக்கிறவங்க தான் உடனே விழுந்துருவான் முதலாளி. உங்க முதலாளி அப்பா நீங்க ஒரு நாள் நிறுத்திட்டீங்கன்னு வைங்க, ஒரு நாள் முழுசா நீங்க நிறுத்திட்டு கேட்டு பாருங்க என்ன நடக்குதுன்னு. போலீஸ் வரட்டும், சுடட்டும், என்ன நடக்குதுங்க பாக்கலாயா, ஒண்ணு ரெண்டு நாங்க போனாலும் பரவாயில்லையா, இந்த திறந்த வெளி சிறை கூடத்தில் இருப்பதை விட நாங்க உங்க சிறை கூடத்தில் இருந்து விட்டு போகிறோம் என்று உறுதி காத்து நாம நின்னா அரசு நெடுஞ்சான் கடையாக விழுந்து விடும். ஏன்னா அவ்வளவு லாபமும் பொறுப்பு இருக்கு. நான் தான் சொல்லுவேன், அரசு கொடுக்குற எல்லா இலவசத்தையும் எடுத்துக்கோ, இந்த ஐயாயிரத்தை எடுத்துக்கோ, இலவச அரிசி எடுத்துக்கோ, அது டிவி அந்த காலத்துல கொடுத்த டிவி அல்லது இதெல்லாம் எடுத்துக்கோ, எதை எடுத்தாலும் அப்படி சுரண்டி மூந்து பாத்தீங்கன்னா என்ன வாசம் வரும்? கம்ம கம்ம டாஸ்மாக் வாசம் தான் வரும். எங்க இருந்து வருது? இதெல்லாம் கொடுக்குறான் அவன். இப்பவும் சொல்றேன், எங்களுக்கு ஆசை அதல்ல. ஏன்னா எங்க குடிமக்கள் ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க, அவங்க ஒரு மாசத்துக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி வச்சுக்க முடியாது. அதனால அவங்க பாவம் அன்றாடம் காட்சி அதை ஸ்ட்ரைக் வேணாம். அது உங்க எங்க கையில இல்லை. நான் சொல்ல விரும்புறது, ஸ்ட்ரைக்கா வேலை நிறுத்தமா போராட்டமா தீவிரமான போராட்டமா என்பது தொழிலாளி கையில், தொழிற்சங்கத்தின் கையில் இல்லை. முதலமைச்சர் அவர்களே, அது உங்கள் கையில் இருக்கிறது, நீங்க தீர்மானிக்க வேண்டும்.
எது வேணும்னு தீர்மானிச்சுட்டாங்க எல்லா சங்கங்களும். நாங்க நாங்க மட்டும் இல்லைங்க, தொழிற்சங்க தலைவர்கள் பக்கம் வர இதை நான் பேசுறேன் அப்படியே இல்ல, எல்லாருமே பேசுறான் சாதாரணமா. இப்படி வேலை செய்யறாங்க, இப்படி கஷ்டப்படுறாங்க, மழை பண்றாங்க, என்ன ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இவ்வளவு கேட்டா எதுவுமே இல்லைங்கிறாங்க, எட்டாயிரம் பத்தாயிரம் பதினோராயிரம் சம்பளங்கிறாங்க, லீவு இல்லைங்கிறாங்க அப்படின்னு சாதாரணமா எல்லாரும். என்ன நியாயம் அது? ஆகவே உடனடியாக அரசு அமைச்சர் இந்த சங்கங்களை அழைக்க வேண்டும், பேச வேண்டும், எதை தர முடியும் தர முடியாது என்று சொல்ல வேண்டும், ஏற்க முடியுமா முடியாது என்பதை முடியாதா என்பதை எங்களுடைய தொழிற்சங்கங்கள் முடிவு செய்யும். இல்லாவிட்டால் அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் போவோம் என்பதை தெரிவித்து உறுதியாக போராடுங்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நாம் தான் வெற்றி பெறுவோம். நீங்க தைரியமாக நாம் வெற்றி பெறுவோம். நாம் தோற்ற வரலாறுமே கிடையாது, வரலாறே கிடையாது என்பதை உங்களுக்கு சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.